தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கேள். எது எடுத்தாலும் தடை, எங்கு சென்றாலும் தடைகளாகவே அதிகரிக்கிறது. எங்கு சென்றாலும் பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், தீராத நோய் பிரச்சனை என என் தங்கப்பிள்ளை எதற்காக இப்படியெல்லாம் போராடி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று கண்ணீர் வடித்து கொண்டு உண்ணாமலும் உறங்காமலும் அழுது கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, அழாதே, உனக்குண்டான விடிவுகாலம் இதோ வந்து விட்டது. எண்ணி பன்னெண்டு நாட்களில் நீ எது கேட்டாலும் இந்த வரம் தரும் வாராகி தாய் நடத்தி கொடுக்கிறேன். ஒரே ஒரு பரிகாரத்தை செய். பச்சை நிற ஆடையை அணிந்து கொண்டு என்னை தேடி வந்து என் சூலத்தில் ஒரு ரூபா நாணயத்தை பச்சை துணியில் முடி போட்டு கொண்டு வந்து கட்டி விட்டு உன் இல்லத்திற்கு செல். எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் இல்லத்திற்கு வந்து உன் வேண்டுதலை நடத்தி கொடுப்பேன். இது இந்த தாய் கொடுக்கக்கூடிய சத்திய வாக்கு.
எங்கிருந்து வரீங்க?
சென்னை.
சென்னை. அம்பாள் காயின் வாங்கி எத்தனை நாள்ல உங்களுக்கு சில விஷயங்களை பண்ணாங்க?
பத்து நாள்.
பத்து நாள்ல என்ன வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
கடன் பிரச்சனை, என் வீட்டு பிரச்சனை, தொழில்
கடன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, தொழில் பிரச்சனைய நிறைவேற்றி கொடுத்தாங்க.
நிறைவேற்று
அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
பிரச்சனையாக இருந்தாலும் அம்பாள் பன்னெண்டு நாட்கள்ல நடத்தி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. நீங்க பல சாட்சிகளை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கும் அது போல நடக்கணும் அப்படின்னா நம்ம வரம் தரும் வாராகி கோயிலுக்கு தேடி வந்து அம்பாளுடைய பாதத்துல உங்க குறைய சொல்லி நாணயத்தை வாங்கி வழிபாடு செய்யுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.